Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLEGD வேறு எந்த எக்ஸாம்னாலும் சரி, நீங்கள் வந்து ஃபைவ் கிலோமீட்டர் running ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து இந்த நான் சொல்கிற அஞ்சு விஷயங்கள் வந்து முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முதல் முக்கியமான விஷயம்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ConstableGD இதுக்கெல்லாம் தயார் பண்ணும்போது நிறைய நம்மள மாதிரி கிராமத்து புறத்தை சார்ந்தவங்கள தான் இருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து அந்த ஒரு பழக்கம் இல்லாமல், அதாவது ஷூ போட்டு ஓடக்கூடிய பழக்கம் இல்லாமல் வந்து சிலர் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சூழல் இருந்துச்சுன்னா அதை நிச்சயம் மாற்றிக்கோங்க. ஷூ வந்து ஒரு நல்ல ஷூ வாங்கிட்டு ஷூ போட்டு ஓட வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனால் வந்து நான் நிறைய பாதிக்கப்பட்டேன் என்னுடைய செலெக்ஷன் டைமில். ஏன்னா உயில் வெயில் வந்து உச்சத்தில் இருக்கும்போது ஓட விட்டாங்க. ஸோ அதுவும் வந்து மெட்டல் ரோடு, தார் ரோட்டில் ஓட விட்டதில் வந்து பார்த்திங்கன்னா என் கால் வந்து கொப்பளம் போட்டுச்சு. அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து ஓடுறதுல வந்து எனக்கு ரொம்ப பெருசாக ரெண்டு சைட்லேயும் வந்து அந்த தண்ணி கோத்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஓடுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. சமஹா அதை மேனேஜ் நான் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சப் இன்ஸ்பெக்டர் வந்து இன்ஸ்பெக்டராகவும் ஆகிட்டேன். பன்னெண்டு வருஷம் சர்வீஸும் முடிஞ்சிச்சு. ஸோ என்னுடைய ஒரு சஜஷன் என்னென்னா, முதல் முக்கியமான சஜஷன் வந்து யாரெல்லாம் வந்து ஷூ போடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லோரும் வந்து நிச்சயம் ஒரு நல்ல ஷூ போட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம எல்லாருமே வந்து விடிய காலையில் ஒரு நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணி இந்த மாதிரி டைமில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பட் உங்களுக்கு வந்து ஈவெண்ட் நடக்கிறது பார்த்திங்க அப்படின்னா எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பன்னெண்டு மணி இந்த மாதிரி வந்து நடக்கலாம். ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போதே வந்து காலையில் சில நாள் வந்து எப்போதும் காலையில் பண்ணிகிட்டே இருப்பீங்க. சில நாள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு ஒரு டைமு, பத்து மணிக்கு ஒரு டைமு, அந்த மாதிரி வந்து டைம் வந்து வேரியேஷன் பண்ணி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அடுத்தது மூணாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா தூக்கம். ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஈவெண்ட்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இப்போ இருக்கிறத பார்த்திங்கன்னா வந்து ஃபிசிக்கலுக்காக தயாராகிறனால வந்து சீக்கிரம் தூங்கிடுவீங்க. ஒரு ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் தூக்கம் வச்சுக்கோங்க. ஹெல்த்தி ஃபுட்டு அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. பட் அங்கே ஈவெண்ட்டுக்கு வந்து போகிற டைமில் பார்த்திங்க அப்படின்னா லாங் ட்ராவல் ஒரு நானூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து மதுரையிலேயே இல்லை வந்து சென்னையிலேயே ஏதோ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழலில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதாவது வந்து நல்லா தூங்கிட்டு தூங்கி அதுக்கப்புறம் இருக்கிற மாதிரியும், இல்லை சம்டைம்ஸ் வந்து நீங்கள் எப்படின்னா நல்லா டயர்ட் ஆகிற மாதிரி கொஞ்சம் லேட் நைட்டு தூங்கி அந்த மாதிரி ஒரு சூழலையும் வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன ரீதியாக ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்கும். ஏன்னா running is a mind game அப்படின்னு நான் வந்து என்னுடைய நிறைய வீடியோ சொல்லுவேன். நமக்குன்னு ஒரு லெவல் இருக்குது, அதை கிராஸ் பண்ணுற வரலும் அது வந்து ஒரு மைண்ட் கேம் தான். நமக்குள்ளே இருக்க அந்த பயம், பதட்டம் அது வந்து நம்மளுடைய செயல்படாமல் வந்து விட்டுரும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரியேஷன் இந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் வந்து வேரியேஷன் வச்சு பண்ணிங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் இருக்கும். அது உங்களே வழி நடத்தும். அடுத்தது நாலாவது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து மெட்டல் ரோடில் சிலர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், சிலர் வந்து கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நான் என்ன உங்கள்கிட்ட வந்து சஜஷன் பண்ண வைப்பேன்னா, நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாலு முறை அஞ்சு முறை ஃபைவ் கிலோமீட்டர் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து ரெண்டு ஒரு மூணு டைம் வந்து மெட்டல் ரோட்லேயும் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கிரவுண்ட்லேயும் வந்து ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா எப்படி வேணுமோ நடக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் வந்து சென்னை ஆவடியில் பண்ணார். அதுக்கு முன்னாடி எல்லா ஈவெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் ரோடு தான் ஓட விட்டாங்க. பட் அவருக்கு வந்து ஓட விட்டது பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டில் ஓட விட்டதாக சொன்னாங்க. ஸோ இதை வந்து சரியான விதத்தில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு, ஏன்னா கிரவுண்டில் ஓடுறதுக்கும் மெட்டல் ரோடில் ஓடுறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. கிரவுண்டில் ஓடும்போது நல்ல டைமிங் கூட கவர் ஆகும். மெட்டல் ரோடில் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வரும்போது அப்பில் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் டவுன் உங்களுடைய டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். டவுனில் போகும்போது வந்து கம்மியாகும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதெல்லாம் சரியாக பண்ணுறதுக்கு ரெண்டு விதமாகவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் என்னோட சொல்லுவேன் அப்படின்னா டைமிங் வந்து நீங்கள் வந்து இப்போ ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் ஓடணும் அப்படிங்கும்போது உங்களில் வந்து சிலருக்கு இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தேழு, இருபத்தெட்டு வருதுன்னா ரொம்ப உங்களை நீங்களே புஷ் பண்ணி வந்து உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறது ரொம்ப வருத்திக்காதீங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் வந்து லேட்டானால் கூட அங்கே வந்து உங்களுடைய ஈவெண்ட் டைமில் வந்து அது வந்து நல்லபடியாக வந்து கிராஸ் ஆயிரும். நீங்கள் வந்து நல்லாவே கவர் பண்ணிடுவீங்க. அன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சக்தி வரும், அது உங்களை வழி நடத்தும். ஸோ அதனால் இங்கே வந்து ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுறாதீங்க. அங்கே போகும்பொழுது நிச்சயம் கவர் ஆகும், அது உங்களை வெற்றியாளராக மாற்றும். ஸோ இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மனசில் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வெற்றி உங்களுடையதே.